வணக்கம் நண்பர்களே. 376வது குறள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ 377. 377வது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. இப்ப இந்த குறளை வந்து நம்ம வந்து அப்படி மேல்டாப்புல நம்ம வந்து அதை பார்க்கும்போது எல்லாமே வந்து அந்த வகுத்தான் வகுத்த வகையல்லால் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஆண்டவன், ஒரு இறைவன் அவன் வந்து நமக்கு இப்படி விதிச்சிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்ற மாதிரி இருக்கு. அது அப்படி அவரு வந்து ஏதோ இறைவன் வந்து நமக்கு வந்து இந்த இதை இப்படித்தானே நமக்கு வந்து ஒரு இதை வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். ஆனாலும் கூட அதுல வந்து அதுல யாரோ ஒருத்தர் வந்து வகுக்கிறாங்கிறது மாதிரி இல்லை, அந்த அந்த ஊழ், அந்த ஊழைத்தான் வந்து வள்ளுவர் சொல்கிறார். அந்த வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் அப்படிங்கும்போது அப்போ ஒரு திட்டம் நமக்குன்னு தீட்டப்பட்டிருக்கு. வந்து அது யாரு என்ன ஏது அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஓ என்ன இருக்கான், யாரு இந்த ஆள் பிறக்க போறாரா, ரைட்டு, இவருக்குன்னு என்ன என்ன இது இருக்கு, சரி இவர் இத்தனை வயசு அப்படி அப்படி இல்லை. அது உலகத்துல வந்து அந்த மாதிரி வந்து நடைமுறைகளே வந்து கிடையாது. உலகம் வந்து அப்படியே உருண்டு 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 அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் வந்து உலகம் வந்து வளர்ந்து அதுக்கு மேல போய், ஆக இதுல ஒரு மனிதன் வந்து அவன் ஒரு முதல் பிறவுல இருந்து அவன் 100 வயதுக்கு வரும்போது கூட எத்தனை எப்படி வயதுகளை ஆண்டுகளை அவன் கடந்து அப்படியே எத்தனை நிமிடங்களை கடப்பான், எப்படி வினாடிகளை கடப்பான். இதெல்லாம் வந்து அதெல்லாம் அந்த வகுத்தான் வகுத்த வகையல்லால் அப்படிங்கிறது அந்த ஒவ்வொன்றுக்கும் வந்து டைம் டேபிள் போட்டா வந்து வச்சு ஒவ்வொரு பிறவிகளும் வந்து நடக்கு. ஆக இது என்ன அப்படின்னு சொன்னா, இது நம்முடைய வாழ்க்கையில அப்படியே பிறவிகள் எல்லாம் உருண்டு அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஒரு வாழ்க்கையில நான் ஒரு வயசுல பிறந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு யார் அப்படிங்கிறது தெரியும் போது, என்ன அப்படின்னு தெரியும் போது யாரோ ஒருத்தர் கொண்டு போறாரு பள்ளிக்கூடத்துக்கு, ஒரு குட்டி கிளாஸுக்கு. அவர் பேர் தான் அப்பா. கொண்டு ஒரு பள்ளிக்கூடத்துல விடுறாங்க. பள்ளிக்கூடத்துல வந்து படிக்கிறோம். குட்டி கிளாஸ்ல இருந்து ஒன்னாப்பு போறோம். இப்படியே வந்து என்னுடைய அவேர்னஸ், என்னுடைய கான்சியஸ்னஸ்ல வந்து இந்த உலகங்கள் ஒவ்வொரு நேரமா வந்து அப்படி மாறுது. எனக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்கு. அப்போ இப்படி வந்து இது பண்ணும்போது ஒவ்வொருவருக்கும் வந்து அது வந்து வகுத்தான் வகுத்த வகையெல்லாம்ங்கிறது. அதாவது என்னன்னா, நம்முடைய நாம் வந்து எப்படி பிறந்தோமோ அதற்கு உரிய வழிகளில் வந்து நாம வளர்க்கப்படுவது, நமக்கு உள்ள அதற்கு உரிய சூழல்களை நமக்கு தருவது, அந்த சூழல்களை நாம் வந்து பார்ப்பது, அதற்கு தகுந்தா போல அங்கு என்ன இருக்கு என்று படிக்கிறது, அங்க என்ன வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ, அங்க என்ன கிடைக்கோ அதை சாப்பிடுறது. ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுல இருக்கும் பொழுது பெரிய சாப்பாடு வந்து சாப்பிட்டு பெரிய அளவுல அவனுடைய கான்சியஸ்னஸ் வந்து அவனுடைய வளர்ச்சி வரும்பொழுது, என்னுடைய அப்பா ஒரு பெரிய ஆபீசர் அப்படின்னு அது அதுக்கு தகுந்தால அவன் வளர்றான். இன்னொருத்தன் எனக்கு தகப்பன் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு எங்க அம்மா தான் இருக்கா, அம்மா எங்கேயோ ஒரு வேலைக்கு போறா, வந்தா தான் ஏதாவது கொஞ்சம் சோறு தருவா, ஒரு கஞ்சி கொடுப்பா. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு உரிய வழிகள், அந்த தாய் தகப்பனுக்கு அவங்களுடைய தாய் தகப்பன் கொடுத்த வழிகள் அவங்களுக்கு அவங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல வந்து அப்படியே உருண்டோடுது, பெரிய சக்கரம்.
அப்படியே வந்த உடனே அப்போ இதுதான் வந்து இதை வந்து வேற என்ன வந்து சொல்ல முடியும்? இதை வந்து வகுத்தான் வகுத்த வகையெல்லாம்னு சொன்ன உடனே யாதோ ஒரு இறைவனை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லி அந்த இறைவன் திட்டமாக இருக்குங்கிறது அந்த இது இல்லை. இதுதான் உலக வாழ்க்கை. அப்படி உலகத்துல நம்ம எல்லாரும் இப்படித்தான் வாழ. அப்படி வரும்பொழுதுதான் அந்த இதுல வந்து அந்த இதுல அப்படியே வரும்போது ஒருத்தர் வந்து பெரியவங்க வாழ்க்கையிலேயே பாருங்க, எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி ஒரு சாதாரணமான வாழ்க்கையில அவர் வந்தாரு. எப்படியோ ஒரு வறுமையில அவருடைய தாயார் வந்து வளர்த்து ஒரு ஒரு நமக்கு அந்த அனுபவம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு டிராமா அல்லது ஒரு அதுக்கு கொஞ்சம் காலம் ஆனவுடனே ஒரு சினிமா, இப்படிலாம் இருந்து அதில் இது பண்ணி அவங்களுடைய கான்சியஸ்னஸ் பூராவுமே இந்த சூழல்லையே வாழ்ந்து அதில் சம்பாத்தியம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அது வரும் பொழுது அதில் எம்ஜிஆர் அப்படி வராருங்கிற மாதிரி எல்லாரும் அப்படி வரல. வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல். அப்படிலாம் இது பண்ணிட்டு நீங்க வந்து கோடி கணக்கில் வந்து சேர்த்து வச்சாலும் அதை வந்து உங்களால அனுபவிக்க முடியுமா? நீங்க அதை அனுபவிக்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. ஆக ஒரு மனிதன் வந்து அதுல வந்து அவன் எவ்வளவோ ஒரு சேர்த்து வருவான், திடீர்னு மரணம். அதுதான் வந்து இந்த உலகத்துல வந்து எல்லாமே வந்து நடக்கும். ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐயோ இவ்வளவு சேர்த்துட்டோமே, இதை நாம இருந்து அனுபவிக்கணுமே அப்படின்னு நினைச்சாலும் நம்மளால அது எவ்வளவுதான் நம்மளால அனுபவிக்க முடியுமோ அவ்வளவுதான். ஆக இப்போ அன்னைக்கு எம்ஜிஆர், இப்போ வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காரு. அன்னைக்கு கூட அவர் வந்து ஒரு இடத்துல சொல்லும் போதெல்லாம் என்னென்ன கஷ்டங்கள் பட்டார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் சொன்னார். ஆக வாழ்க்கை வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். அந்த ஊழ் அப்படிங்கிறது இதுதான். இந்த ஊழ் வந்து நம்ம ஒவ்வொரு வகையிலையும் இது பண்ணி நாமளும் ஒவ்வொருவருக்கும் பணம் திரட்டக்கூடிய வாய்ப்புகள், கோடி சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அப்படியும் வந்து இது கொடுக்கும். ஆனா அதை முழுசா நம்ம அனுபவிக்க முடியுமா? அவர் அதை அனுபவிச்சிருவாரா? எல்லாத்தையும் அவர் வந்து தூய்த்துருவாரா அப்படின்னு சொன்னா அது சொல்லலாம்.
அவங்களுக்கு என்ன உண்டோ அதான் வந்து கோடி தொகுத்தாருக்கும் துய்த்தல் அரிது. அது அவருங்க அந்த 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 உலக வழக்குல, அந்த நம்முடைய அந்த ஊழ் வழக்குல, நம்முடைய அந்த ஊழ் வழக்குல நாம வளர்ந்தது, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில என்ன உண்டோ அதன் பிரகாரம் நாம வந்து அந்த வாழ்க்கையை வந்து இதுதான் வந்து கிடைக்கும். இதுல நம்ம வந்து வைரமுத்து வந்து அவரும் வந்து இந்த இப்ப வந்து வள்ளுவர் மறை வைரமுத்து உரைன்னு ஒரு புத்தகம் வந்து நம்ம திருக்குறளுடைய 1330 குறளுக்குமே அவர் உரை எழுதியிருக்கிறார். அவர் வந்து ஒரு பெரிய பகுத்தறிவாதி. அவர் இதுக்கு வந்து உரை எழுதியிருக்கும் போது இந்த ஊழ்ங்கிற அதிகாரத்துல வந்து அவர் எழுதியிருக்கிறது நிறையா சில குறள்கள் வந்து நம்ம வந்து அவரோட ஒண்ணு முடியலை. அவர் ஒரு நம்மளும் பகுத்தறிவாதமா உள்ள ஆளுன்னாலும் கூட அவருடைய இதை வந்து நம்மளால ஒன்றி இது பண்ண முடியல. இந்த குறளுக்கு குறிப்பா வந்து இந்த 7வது குறளுக்கு வந்து அவர் எழுதும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சட்ட நெறிகளும் வாழ்க்கை முறைகளும் விதித்த விதிகளை தாண்டி அவற்றை நுகர்வது அரிதாகும் அப்படிங்கிற. இவர் இப்போ வந்து இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அந்த அந்த வகுத்தான் வகுத்த வகையிலாங்கிறத அவர் வந்து யாரோ ஒருத்தர் வகுத்தார் அப்படிங்கிறத அவரால் ஏற்றுக்கிட முடியல. அதனால அவரு என்ன சொல்றாருன்னா, சட்ட நெறிகளும் வாழ்க்கை முறைகளும் விதித்த விதிகளை தாண்டி அவற்றை நுகர்வது அரிதாகும் அப்படிங்கிறார். இது வந்து அவருக்கு வந்து ஒரு தயக்கம். அதுக்கு அந்த இதை வந்து அந்த குறளுடைய வகுத்தால் வகுத்த வகையிலாங்கிறத அவரால் ஏற்றுக்கிட முடியல. அதுக்காக வந்து ஒரு வந்து இப்படி வந்து சொல்றார்.
இதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரையில வந்து இதை ஏற்றுக்கிட முடியல. ஏன்னா இது வந்து நாம ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயங்குறதுனால நம்ம அப்படி சுத்தி வளைச்சுக்கிட்டு நம்ம அப்படி பேசுறோம். அவர் என்ன நினைக்கிறாருன்னா யாரோ ஒரு இறைவன் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறார். ஆனா அந்த இந்த ஊழ் அப்படிங்கிறது வந்து அந்த சமாச்சாரம் கடவுளுக்கும் ஊழுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. ஊழுங்கிறது நம்முடைய இதுனா என்னுடைய இதுன்னு மட்டும் இல்லை, என்ன மாதிரி எத்தனை கோடியோ அத்தனை பேருடைய வாழ்க்கை. அதான் வகுத்தான் வகுத்த வகையெல்லாம்ங்கிறது அதுதான். அதோ ஒரு இறைவன் உட்கார்ந்து சொல்றதாக வைரமுத்து அவர்கள் வந்து அதை அவங்களுக்கு தயங்குறாங்க. அந்த ஒரு இறைவனை நம்ம ஏற்றுக்கொண்ட மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி. அதனால சட்ட நெறிகளும் வாழ்க்கை முறைகளும் விதித்த விதிகளை தாண்டி இதுகள் வந்து நம்மளை என்ன செய்யறோம், சட்ட நெறிகளும் வாழ்க்கை முறைகளும் வந்து நம்மளை எந்த மாதிரி வந்து கட்டுப்படுத்த போகுது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து அப்படிலாம் வந்து கோடி துய்த்தார்க்கும் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிதுங்கிறது அந்த சட்ட முறைகள்னாலேயோ அந்த வாழ்க்கை முறைகள்னாலேயோ அப்படி வந்து எதுவும் வந்து அதனால வந்து பாதிப்பு ஏற்பட்டுற அப்படி எதுவும் இல்லை. அந்த மாதிரி வாழ்க்கை நெறிகளுமே சட்ட நெறிகளும் வாழ்க்கை முறைகளுமே வந்து அதை கொஞ்சம் வந்து அதில் வந்து விவரம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா அதை எப்படிலாம் வளைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து அத்துப்படியா போச்சு. இப்ப நிறையா என்னென்ன செய்யணுமோ அதுக்குரியது செய்யறாங்க. வாழ்க்கை முறைகளையும் வந்து அவங்க மாத்திக்கிறாங்க, சட்ட நெறிகளையுமே வந்து வளைச்சுக்கிறாங்க. இதனாலதான் வந்து ஒன்றும் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிதுங்கிறதுலாம் இப்ப கிடையாது. கோடி தொகுத்தவன் துய்த்தல் மிக எளிதாக சட்ட நெறிகளையும் அந்த வாழ்க்கை முறைகளையும் ரொம்ப அழகா அவன் தாண்டிட்டு போயிடுறான். இது வந்து அவரு வந்து அவருக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம் இருக்கிறதுனால அவர் சொல்றார். ஆனா உண்மையிலே அது இல்லை. ஊழுங்கிறது கடவுள் இல்லை. ஊழுங்கிறது எந்த கட்டத்திலையுமே கடவுளை பற்றி சொல்லப்பட்ட ஒண்ணு இல்லை.
சரி நண்பர்களே, இது இந்த குறள் மூலம் நாம தெரிஞ்சிருக்கிறோம். அடுத்தால என்ன சொல்றாங்க? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.